வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி அருள்மிகு சிவகாமவல்லி சமேத ஸ்ரீ சம்பங்கி பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி சத்திரம் பஸ் நிறுத்தம் அருகே ஆரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அருள்மிகு சிவகாமவல்லி சமேத ஸ்ரீ சம்பங்கி பிச்சாண்டீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் ஸ்ரீ சம்பங்கி பிச்சாண்டீஸ்வரர் சுயம்புவாக உருவானவர் என்பது இக்கோவிலில் சிறப்பு ஆகும். இவ்வாறு சிறப்புமிக்க இந்த கோயிலை புனரமைத்து இன்று காலை மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை ஸ்ரீ விக்னேஸ்வரர் பூஜை, கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம் உள்ளிட்டவை நடைபெற்றது. நேற்று விசேஷ சாந்தி, அனைத்து மூர்த்திகளுக்கும் அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், நாடி சந்தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் அவபிருதியாகம், மகாபூர்ணாகூதி, யாத்ராதானம், மங்கள வாத்தியம், கைலாய வாத்தியம் முழங்க, பஞ்சவாத்தியம் முழங்க, வான வேடிக்கையுடன் புனித நீர் அடங்கிய கலசங்கள் பிரகார புறப்பாடு நடைபெற்றது. இன்று காலை எட்டு மணிக்கு ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதன் பின்னர் மூலவர், அம்பாள், அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் உற்சவ மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம், மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சியில் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், பொன்னேரி தொகுதியின் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து, பொருளாளர் கு கரிகாலன், ஆரணி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் சுகுமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் ஆரணி சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு சுவாமிக்கு கோவில் வளாகத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம், பஞ்சவாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி ரிஷப வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் திருவீதி உலாவரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கே எஸ் சிவசங்கரன், இ அமுதா இளங்கோவன் தலைமையில் ஜே சிவலிங்கம் மற்றும் விழா குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டலாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.
சர்வமேவாப்னோதி அतो பூர்ணாಹುதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் ஆம்.
சிவாய நம. ஓம் ஹ்ரீம்.